இளநரை அப்படின்ற ஒரு பிரச்சனை, கண்கள் அதிகமான எரிச்சல். ஒரு சிலருக்கு பார்த்தோம்னா கண் எப்போவுமே சிவந்திருக்கிற மாதிரி இருக்குது. ஆண்கள் நிறைய பேர் இந்த கம்ப்ளைண்ட் சொல்லுவாங்க, என்னோட ஜாப் வந்து நான் வெளியிலேயே ரவுண்ட்ஸ்லேயே இருக்கிற மாதிரி தான், ட்ராவல் அதிகமாக பண்ணணும், அவுட் சைட் ஃபுட் நான் சாப்பிட்றேன். ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது கண்கள் வந்து பார்த்தோம்னா ரொம்ப சிவந்த நிறத்தில் இருக்கிறதோ, ரொம்ப ட்ரை ஆகிறதோ, திடீர்னு தலை சுற்றல் ஏற்படுறது, காதில் வந்து ஒரு சவுண்டு வர மாதிரி இருக்குங்க, திடீர்னு சவுண்ட் வரும், அது ஒரு நிமிஷம் வரைக்கும் இருக்கும், அதுக்கப்புறம் அப்படியே சவுண்டு குறையும், கொஞ்ச நேரம் அப்படியே தலை கிருகிருன்னு சுற்றுற மாதிரி இருக்கும், அதுக்கப்புறம் அது வந்து குறையுது. இந்த மாதிரியான சிம்டம்ஸ் இருந்ததுன்னா நமக்கு பித்தம் இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும். இதுவே பித்தம் கொஞ்சம் அதிகமாக அதிகமாக என்ன ஆகும்னா, பித்தத்தோட இயல்பே தலை சுற்றல் வர்றது, வாய் கசப்பு அப்படின்னு சொல்கிற ஒரு விஷயம். காலையில் எந்திரிச்ச உடனே அதிகமான வாய் கசப்பு இருக்குது அப்படின்னு சொன்னீங்கனாலோ, இல்லை ப்ரஷ் பண்ணும்போதே தனித்தனியாக எனக்கு வந்து வாந்தி வருது, இல்லை அப்படின்னு சொன்னால் மஞ்சள் நிறத்தில் வாந்தி வர மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்னீங்கனாலும் உடலில் பித்தம் அதிகமாக இருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும்.